மழை குறையாது.
மழை குறையாது.
மழை குறையாது.
என்ன புயல் அடிக்கும்னு சொல்லி நம்ம
அடிக்க போகுதுதான் போல இருக்கு. ஆனா சாவு அடிச்சேன்னா அடி என்ன இல்லை, ஒரு அடியா போய்.
இப்பொழுது நீங்கள் இந்த பார்க்கின்ற காட்சி வந்து ஒரு மிகப்பெரிய முதலை. இந்த கிராமத்துக்குள்ளே ஒரு சின்ன மோட்டை ஒன்று இதிலே காணப்படுகிறது வட்டுவால் பகுதியிலே. இப்படியே நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதில் வந்து வீடு இருக்குது, இங்கால கோவில் இருக்குது, இது வந்து ஒரு பாதை, வீதி பாதை ஒன்று இருக்குது.
சேச என்ற உதவியோட கடலுக்கு வெட்டி விடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. ஆனால் இந்த நந்திக்கடல் இந்த சின்னாறு கூடுதலாக வந்து பாய்ந்த ஒரு நீர்மட்டம் குறைவடையும் தன்மையில் அங்கே இருக்கிற கீழே நீர் ஊற்றுக்கள் இழுக்கப்பட்டு கடலுக்கு அனுப்பப்பட்டு அங்கே ஒரு சுகமான வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
நல்லது உறவுகளே, இப்பொழுது நாங்கள் முல்லைத்தீவு டவுனை அண்டிய பகுதிக்கு வருகை தந்து விட்டோம். இங்கே சிவப்பு மஞ்சள் கொடிகள் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. மாவீரர் நாட்கள் கொண்டாடுவதற்கு நான் நினைக்கின்றேன் கடலோரத்தில் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இங்கே பார்த்தால் கடல் வேகமாக அடித்துக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து இந்த பகுதியை நாங்கள் உங்களுக்காக காட்டுகின்றோம். தொடர்ந்து பாருங்கள். முல்லைத்தீவு கடலோரத்தில் இருக்கின்ற அந்தோணியார் ஆலயத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்தோணியார் ஆலயம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அங்காலே சுனாமி நினைவாலயம் காணப்படுகிறது. இப்பொழுது நாங்கள் தொடர்ந்து முல்லைத்தீவு டவுனை அண்டிய பகுதிக்கு நாங்கள் செல்ல இருக்கின்றோம். தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து நாங்கள் இப்பொழுது முல்லைத்தீவு கடலோரத்தை அண்டிய பகுதிகளை காட்டுகிறோம். மழை நேரத்தில் எப்படி வேகமாக கடல் தண்ணீர் இருக்கிறது, கடல் அடிக்கிறது என்ற நிலைமைகளை நாங்கள் உடனுக்குடனே உங்களுக்கு காட்ட இருக்கின்றோம். முல்லைத்தீவு டவுனை நாங்கள் காட்ட இருக்கின்றோம். அதற்கிடையிலே நாங்கள் வட்டுவாகல் பாலம் இப்பொழுது முல்லைத்தீவு பகுதியினுடைய நிலவரங்கள் தொடர்ந்து நமது தொடர்ந்து நாங்கள் வீடியோக்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியெல்லாம் கடல் பகுதியிலிருந்து மேவி வந்திருக்கு. இதால நான் சொன்ன மாதிரி கடல் அடிச்சு கொண்டு போகுமா. இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா சரியான இதாக நீரில் மூழ்கும் அபாயம் இருக்கிறது இந்த பகுதி. எனவே குளிக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த பகுதியை சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பாருங்கள். தொடர்ச்சியாக நாங்கள் முல்லைத்தீவினுடைய இது கழிவு வாய்க்கால் என்ன சொல்றது, சின்னாத்து, அதாவது சின்னாத்து பகுதியிலே நிற்கிறோம். சின்னாத்து பகுதியிலே இங்கே மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய ஜப்பான் மீன், விரால் மீன். ஓகே, நல்லது உறவுகளே பாருங்கள். இப்பொழுது நான் நினைக்கிறேன் இந்த வாய்க்கால தண்ணி மேவி பாய்ந்திருக்கிறது. நேற்று இன்று குறைந்து விட்டது. மிக முக்கியமான ஒருவர் நிற்கின்றார், அவரிடம் கேட்போம். வணக்கம் அண்ணா, எப்படி முல்லைத்தீவினுடைய நிலவரங்கள் இருக்குது?
வணக்கம்.
கடல் வேகமாக இன்று புயல் அடிக்கும் என்று சொல்கிறார்கள், என்ன மாதிரி நிலவரங்கள்?
முல்லைத்தீவு 26, 27 கூடுதலான புயலின் தாக்கம் அதிகரிக்குமாக வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஆஹா.
ஆனாலும் 2 நாட்களுக்கு முன் கூடுதலாக மழைகள், வெள்ளங்கள் மற்றும் காற்று சீற்றம் அதிகரித்து காணப்படுகிறது.
ம்
தற்போது இந்த காற்றின் வேகம் குறைந்துள்ளது.
ம்
எனவே ஆறுகள், வாய்க்கால்கள் நீர் நிரம்பி சின்னாறு என்று சொல்லப்படுற இந்த இடம் இப்போ கடலுக்கு உடைப்படுத்து 2 நாளாக பாய்ந்து கொண்டிருக்கு.
ம் ம் ம்ஹும்.
நேற்று முன்தினம் வட்டுவாகல் பெரியாறு உடைப்படுத்து பாய்ந்து கொண்டிருக்கிறது.
ம் ம்ஹும்.
இந்த ஆறு பாயும் போது கூடுதலாக வீடுகளுக்கு இருக்கும் வெள்ளங்கள் குறைவடைந்து ஒரு மக்கள் வாழக்கூடிய ஒரு சுகமான சூழ்நிலை இந்த ஆறு ரெண்டு இருக்கிறபடியாக எங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்குது.
ம்ஹும்.
மக்கள் வெள்ளத்தை வந்து முகத்துவாரம் ஊடாக கடலுக்கு அந்த நீரை வெளியேற்றக்கூடிய ஒரு பக்கமாக இருக்கிறது.
ம்ஹும். நிச்சயமா.
அதை விட இந்த கூடுதலாக இந்த ஆற்றிலே சின்னாறு மற்றும் பெரியாத்தை நம்பி 5000க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் இந்த மீன்பிடி தொழிலை மேற்கொண்டு வருகின்றனர்.
ம்ஹும். ம்ஹும்.
எனவே இந்த ஆறு பாய்ஞ்சு போது திருப்பி வெள்ளம், கடல் வெள்ளம் எடுக்கும் போது நந்திக்கடல் மற்றும் சின்னாறு பகுதியில் இறால் உற்பத்திகள் அதிகரித்து காணப்படும். நாங்கள் மீனவ சம்மேளனத்தின் மாவட்டத்தின் பொருளாளராக இருக்கிறோம்.
ம்.
அப்போ நாங்கள் நேற்று அந்த ஆறு அரசாங்க அதிகாரி தலைமையில் ஒன்று கூடி இந்த ஆற்றை வெட்டி நீர் கடலில் வெளியேற்றி இருக்கிறோம்.
ம்ஹும். ம்ஹும்.
எனவே வானிலை மையத்தின்படி இன்னும் 26, 27 ஆகிய நாட்களில் சூறாவளி புயலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என அறிவித்திருக்கின்றார்கள்.
ம்ஹும். ம்ஹும்.
எனவே நாங்கள் எங்கள் மீனவர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் பாதுகாப்பாக.
ம்ஹும். ம்ஹும்.
மிகவும் நன்றி. ஒரு முக்கியமான நேரத்தில் மிக சிறந்த கருத்துக்களை தந்திருக்கிறீர்கள். உண்மையிலே மக்களுடைய கள்ளப்பாடு பகுதிகளெல்லாம் பார்த்து வந்திருந்தோம். அந்த தண்ணி வந்து மேலே வந்து கிராமங்களுக்குள்ளே உள்நுழைவதற்காக கூட சில நிலைமைகள் இருக்கிறது. நீங்கள் ஒரு மீனவர்
மாவட்ட
மாவட்ட சம்மேளனத்தினுடைய ஒரு முக்கியஸ்தராக இருப்பதன் காரணமாக அதற்கு ஏதாவது ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதா?
இப்போது நாங்கள் இப்போ இந்த சின்னாறு மற்றும் நந்திக்கடல் கலப்புகள் கூடுதலாக வந்து பாய வைக்க ஒரு கட்டத்தில் தண்ணீர் வெளியேற்றி கொண்டு வைக்க அந்த நீர்மட்டம் கீழே, அதாவது கீழ்மட்டத்தால் இழுக்கப்பட்டு அங்கே நீர்மட்டம் குறைவடையும். மற்றும் அவையல் தொடுவாயல் இருக்க கடலுக்கு கூட வெட்டி விடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. பிரதேச என்ற உதவியோட கடலுக்கு வெட்டி விடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் இந்த நந்திக்கடல் இந்த சின்னாறு கூடுதலாக வந்து பாய்ந்த ஒரு நீர்மட்டம் குறைவடையும் தன்மையில் அங்கே இருக்கிற கீழே நீர் ஊற்றுக்கள் இழுக்கப்பட்டு கடலுக்கு அனுப்பப்பட்டு அங்கே ஒரு சுகமான வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
மிகவும் நன்றி உங்களுடைய இந்த செய்திக்கு. இப்பொழுது தண்ணி வேகமாக அடித்து பாய்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியிலே, சின்னாற்று பகுதியிலே கடலை நோக்கி பாய்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே பார்த்தால் தெரியும். இந்த பகுதியை நீங்கள் சைட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். குப்பைகள், அதாவது இந்த ரோட்டுக்கு மேலால பாய்ஞ்சு இந்த குப்பைகள் கூலங்கள் எல்லாம் ரோட்டிலே காணப்படுகிறது. இந்த பகுதியினுடைய மக்கள் வந்து இந்த பகுதியிலே வாழ்வாதாரத்துக்கானவர்கள். அவர்கள் மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் நல்ல மீன் அப்படிங்கிறது இங்கே கூடையிலே நிரம்பி வழிகிறது மீன்கள் எல்லாம். தொடர்ந்து பாருங்கள் அன்பு சொந்தங்களே, நாங்கள் உடனுக்குடனே மீண்டும் மீண்டும் தந்து கொண்டிருக்கின்றோம். நல்லது உறவுகளே, இப்பொழுது முல்லைத்தீவினுடைய ஒரு முக்கியமான இடத்திலே நிற்கின்றோம். வட்டுவாகல் பாலம். வட்டுவாகல் பாலம் நேற்றைய தினம் மிகவும் மோசமான நிலையிலே காணப்பட்டது. இங்கே பாய்ந்து நீர்கள் எல்லாம் ரோட்டுக்கு மேலால் நீர் பாய்ந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இன்றைய தினம் ஓரளவுக்கு எல்லாம் வெட்டிவிடப்பட்டிருக்கிறது. அங்கே முகத்துவாரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடம் வந்து பாய்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் இங்கே ஓரளவுக்கு நீர் வடிந்த நிலை காணப்படுகிறது. மக்கள் பாதையால் செல்லக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகிறது. இருந்தாலும் இந்த மழை தொடர்ச்சியாக கூடுமானால் இந்த பகுதி ஒரு மிக முக்கியமான பகுதி என்றதன் காரணத்தால் கொஞ்சம் அவதானமாக செல்ல வேண்டும். மழை பெய்கின்ற பொழுது தண்ணி சில வேளையிலே கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்பொழுது தொடர்ந்து பார்ப்போம். வட்டுவாகல் பாலத்திலே தற்பொழுது நோமல் நிலைக்கு வந்திருக்கிறது. இல்லை, இல்லை, மீன் அப்படி.
அயல்.
இது கடல்ல உச்சத்தில்.
என்ன மாதிரி மழை குறைஞ்சதா? என்ன மாதிரி தொடர்ந்து வருமா? சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. ஆ, உலகமே உங்களை பார்க்க போகுது.
மழை குறையாது.
மழை குறையாது.
மழை குறையாது.
என்ன புயல் அடிக்கும்னு சொல்லி நம்ம
அடிக்க போகுதுதான் போல இருக்கு. ஆனா சாவு அடிச்சேன்னா அடி என்ன இல்லை, ஒரு அடியா போயிடலாம்.
ஏரியா போய்
அங்க இங்க ஓடி தெரியாம.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எத்தனை அழிவு என்ன நாங்கள் சந்திக்கிறது?
நித்திர இல்ல உள்ள விடுறாங்க இல்ல, நிம்மதியா நித்திர உள்ள விடுது இல்லையே.
எத்தனை அழிவை நாங்கள் சந்திக்கிறது?
சூறாவளி என்று நாங்கள் என்ன நிம்மதியா படுக்கிறது? வந்து வழியா வரணும். பிரச்சனை நாளா போய் காட்டுறாங்க புயல் புயல் என்று. தொழிலுக்கும் போயிடாது, ஒன்றுக்கும் போயிடாது. நாங்கள் வர்றோம் வாடு.
நிச்சயமாக உறவுகளே,
அரசாங்கம் இந்த நிவாரணம் வந்து மக்களுக்கு கட்டாயம் கொடுக்கும்.
அரசாங்கம் அதை இன்னும் தரையிலையா?
இன்னும் கிடைக்கல.
தாங்க சாப்பிடுவாங்க.
தற்போதைய அரசாங்கத்திலே நல்ல விடயங்கள் நடக்கும் என சொல்கிறார்கள்.
நடக்கும்.
பார்ப்போம்.
நடக்கும், கட்டாயம் நடக்கும். அனுர சார் இருக்கிறபடியா ப்ராப்ளம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த பாதைகள் எல்லாம் உண்மையில் மிக முக்கியமான ஒரு பாதை. நிச்சயமாக இதை அபிவிருத்தி செய்யணும்.
பாலத்தை கருத்து சொல்லுவாங்க. நான்
இந்த பாலம் தான் ஒரு முக்கியமான விஷயம். இந்த பாலத்தை வந்து அது யுத்தத்துக்கு முன்னமும் இப்படிதான் கிடக்கு.
இந்த இப்போ இந்த
எவ்வளவு காலம் இந்த பாலம்? 96ஆம் ஆண்டு எங்களுக்கு தெரியக்கூடியவன் 96ல அதுக்கு முதலே இப்ப யுத்தத்திலேயும் கடைசியா வந்து உடம்பெல்லாம் உடைஞ்சு
75 வருஷம். ஓ,
உடைஞ்சது.
கடைசியா வந்து இப்படியே இந்த இது இதை மட்டும் ஒரு அபிவிருத்தி செய்ய கொடுத்தாலும்
எல்லாம் உடைஞ்சு இப்போ இந்த
ஆர்டிஏ என்ன செய்வாங்க?
ஆர்டிஏக்காரர் அந்த ரோட்டை
அதான்
ரோடு உடைஞ்சால் ரோடு கூட என்ன செய்றாங்க?
போட்டு இப்போ இந்த கல்லுகளை கொண்டு வந்து
கரங்களை கொண்டு கொட்டி குமிக்கிறாங்க.
கொட்டி போட்டு.
கொட்டி குமிச்சு விட
ஆனா ஜனாதிபதி இப்படியான இந்த இந்த இதெல்லாம் கட்டாயம் பார்க்கணும்.
கொண்டு விட்டால் என்ன செய்யும்?
இப்ப இந்த இந்த பாலத்தை.
ஆறு நிம்மதியா பாயும், ஆறு நிம்மதியா பாயாது.
நிச்சயமாக நாங்களும் எங்களுடைய Kalai Tharisanam ஊடாக இதை பதிவு செய்கின்றோம். இதுக்கு உரியவர்கள் இந்த பாதையை நிச்சயமாக இந்த மக்களுக்கு அபிவிருத்தி செய்ய வேண்டும். எத்தனையோ ஆயிரம் மக்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வருவதென்றால் கூட இந்த பாதை தான் முக்கியமான பாதை.
ஆனால் கரையோரத்தில் என்ன ரிங் ஹவுஸ்
இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவு நிலையை சந்திச்சிருக்கிறது. மக்களுடைய ஏக்கத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள். இவர்கள் எல்லாம் இந்த பகுதியினுடைய ஒரு தொழிலாளர்கள், மீன்பிடி தொழிலாளர்கள். எனவே நிச்சயமாக இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் உரியவர்களுக்கு இந்த செய்தியை கொண்டு செல்லுங்கள். இந்த பாதைக்கு ஒரு முடிவு, நல்ல முடிவு ஒன்று நீங்கள் நிச்சயமாக எடுப்பீர்கள் என்று நம்புகிறோம். நல்லது, நன்றி.
நல்லது உறவுகளே, இப்பொழுது நீங்கள் இந்த பார்க்கின்ற காட்சி வந்து ஒரு மிகப்பெரிய முதலை. இந்த கிராமத்துக்குள்ளே ஒரு சின்ன மோட்டை ஒன்று இதிலே காணப்படுகிறது வட்டுவால் பகுதியிலே. இப்படியே நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதில் வந்து வீடு இருக்குது, இங்கால கோவில் இருக்குது, இது வந்து ஒரு பாதை, வீதி பாதை ஒன்று இருக்குது. இப்போ இதில் இருக்கிற ஒரு சின்ன மூட்டைக்குள்ளே வந்து எந்த பெரிய முதலை ஒன்று படுத்திருக்குன்னு பாருங்க. நிச்சயமாக இந்த முதலை ஒருவரை பிடிக்கக்கூடிய ஒரு பெரிய சைஸில் இருக்குது. சிறுவர்கள் இந்த பகுதிக்கு வருவது மிகவும் ஆபத்தான விடயம் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே பதிவு செய்கிறோம். நான் நினைக்கிறேன் இதில் ஒரு முதலை தான் இப்பொழுது காணப்படுகிறது. இந்த மூட்டை இதுக்குள்ளே வந்து இன்னும் முதலைகள் இருக்கிறதோ தெரியவில்லை. மிக பெரிய முதலை ஒன்று இதிலே காணப்படுகிறது. தொடர்ந்து நான் சொல்லி வாய் மூடக்கிடையில இங்கே பாருங்கள், இந்த சிறுவர்களை இந்த தண்ணி பகுதியால் வரியினம். உண்மையில பெற்றோர்கள் அவதானமாக இருங்கள். இந்த பகுதியில் வந்து சிறுவர்களை விடாதீர்கள். ஏனென்றால் இந்த முதலை வந்து ஆபத்தானது. இந்த செய்தியை அதிகம் பகிருங்கள். வட்டுவாகலே பார்த்து கொள்ளுங்கள். இந்த இப்படியான முதலைகளை இந்த கிராமத்திலே இருக்கின்ற இந்த மூட்டையில் வைத்திருப்பது மிக ஆபத்தான ஒன்று என்பதை காட்டுகிறது. ஒரு மிக ஆபத்தான ஒன்று இருக்குது, இங்கே வாங்க காட்டுறேன். இந்த பாத்தீங்க இறங்கிட்டு அப்படியா? ஆனா அதுக்குள்ள ஆபத்து, இறங்காதீங்க. எத்தனை நிக்குது?
இறங்கி பாருங்க.
கொஞ்சம் தொகை நிக்குது.
அப்படியா? ஆனா ஆபத்து தம்பியா. வட்டுவாகல் பகுதியிலே இருக்கின்ற வயல் நிலங்கள் எல்லாம் இப்பொழுது பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. பச்சை பசேரென்று காணப்படுகிறது. அவ்வளவு சிறப்பாக இந்த வயல்கள் காணப்படுகிறது. அதே நேரத்திலே நாங்கள் வட்டுவாகல் பகுதியினுடைய இந்த பகுதியில் பார்த்தால் இதிலே பனை மரங்கள், அந்த அந்த மூட்டை இருந்த அந்த குளம், சிறிய குளம் உண்டு. இப்பொழுது நாங்கள் வட்டுவாகல் பாலத்திலிருந்து முல்லைத்தீவை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது இந்த பகுதியில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வீதிகள் கொஞ்சம் மழை குறைந்திருக்கிறது. வீதிக்கு பக்கத்தில் வயல்கள் இங்கே காணப்படுகிறது. ஆனால் இன்று அல்லது நாளை புயல், பெரிய புயல் ஒன்று அடிக்கும், இல்லாவிட்டால் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என்று காணப்படுகிறது சொல்கிறார்கள். அதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இங்கால பார்க்கிறது நந்திக்கடல். நந்திக்கடல் அங்காலே தெரிகிறது பாருங்கள். நந்திக்கடலுடைய தொடுவாய் பகுதி காணப்படுகிறது. வற்றாப்பளை கோயிலும் சாதுவாக தெரிகிறது.
தொடர்ச்சியாக நாங்கள் முல்லைத்தீவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். வட்டுவாகல் பாலத்தை பார்த்தீர்கள் எப்படி இருக்கிறது என்பதை. இந்த பகுதியிலே நிறைய வாகனங்கள் காணப்படுகிறது. ஏன் என்று தெரியவில்லை. நல்லது உறவுகளே, தொடர்ந்து பாருங்கள். அதிகமாக எமது யூடியூப் சேனலை பார்வையிடுகின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவது குறைவாக இருக்கிறது. பெல் பட்டனை அமர்த்தி அப்படியே ஷேர் பண்ணி விடுங்கள். அப்பொழுதுதான் உடனுக்குடனாக எமது சேனலை பார்க்கக்கூடியதாக இருக்கும். முல்லைத்தீவு டவுனை வந்து மீண்டும் அண்மித்து விட்டோம். இப்பொழுது முல்லைத்தீவு டவுனை அண்மித்த பகுதிகள் எல்லாம் நீரினால் நீர் சூழ்ந்து காணப்படுகிறது. முல்லைத்தீவு பகுதிகள், பஸ் ஸ்டாண்ட், முல்லைத்தீவினுடைய பஸ் ஸ்டாண்ட் பகுதியை நாங்கள் காட்டுகின்றோம். அந்த பகுதிகள் எல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. நீர் சூழ்ந்து காணப்படுகிறது. நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து 2 நாள் மழை பெய்ய போகிறது. அந்த மழை இதில் என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். மீண்டும் நாங்கள் முல்லைத்தீவு டவுன் ரவுண்ட் அபவுட் நோக்கி நாங்கள் செல்கின்றோம். பாருங்கள். முல்லைத்தீவு டவுனை நோக்கி, முல்லைத்தீவு டவுனை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். முல்லைத்தீவு ரவுண்ட் அபவுட் பகுதியில் மீண்டும் முல்லைத்தீவு நாங்கள் நகரத்துக்குள்ளே, முல்லைத்தீவு டவுன் பகுதிக்குள்ளே வந்துவிட்டோம். எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள். முல்லைத்தீவு டவுனுக்குள்ளே இப்பொழுது நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். முல்லைத்தீவு சந்தை பகுதியை அண்மித்துக் கொண்டிருக்கின்றோம் உறவுகளே. பாருங்கள், முல்லைத்தீவுடைய நிலவரங்கள் எவ்வாறு இருக்கிறது, முல்லைத்தீவு பகுதி தற்போது எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் தெளிவாக காணலாம்.